நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, எதை பற்றி பார்க்க போகிறோம்? இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல், நேற்று வாக்குப்பதிவினுடைய அந்த எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிற நடந்தது. அதாவது கடந்த 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்தது. அதன் பிறகு நேற்று வாக்கு எண்ணிக்கை நடந்தது. இதை பற்றி நான் நிறைய பேர், அதாவது நாம் தமிழ் கட்சியை விட மற்ற எதிர்கட்சிகள், குறிப்பாக திமுக வந்து அதிக அளவில் எதிர்பார்த்தாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வந்து எதிர்பார்த்தது, நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க, எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குவாங்க அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஒரு வழியாக நேற்று வந்து காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்குனுச்சு. நேற்று மாலை வந்து அந்த முழு நிலவரமும் வாக்கு எண்ணிக்கை முடிந்து முழு நிலவரமும் என்ன, யார் யாருக்கு என்ன வாக்கு அப்படிங்கிறது வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இறுதியாக நாம் தமிழர் கட்சி வந்து 25,151 வாக்குகள் வந்து பெற்றாங்க. சகோதரி சீதாலட்சுமி அவர்கள். திமுக நம்ம சந்திரகுமார், அது விஜயாந்திரனுடைய துரோகி சந்திரகுமார் 1,15,000 வாக்குகள் வந்து வாங்கினாங்க. இதுதான் இந்த தேர்தல் முடிவு. மக்கள் அறிந்த அந்த தேர்தல் முடிவு அப்படிங்கிறது இதுதான். இப்போ வாக்கு சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 15.5, அது 15% வாக்குகள் வந்து நமது நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. அதாவது கடந்த முறை நாம் தமிழர் கட்சி வந்து 10,800 வாக்குகள் வாங்கினாங்க. அதுலேருந்து இப்போ 2 மடங்கு வளர்ச்சின்னு வச்சிங்களேன், 2 மடங்கு அதிகமான வளர்ச்சி வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இது வெற்றியா, இது வந்து சாதனையா அப்படின்னா நிச்சயம் உண்மையிலேயே சாதனை தான். ஏன்னா இன்னைக்கு மக்களுடைய மனநிலை, இருக்கக்கூடிய அரசியல் களம், அரசியல் சூழ்நிலை, எதிர்கட்சி அவர்களுடைய ஆளுமை, அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம், இப்படி பல இடர்பாடுகளுக்கு இடையில நாம் தமிழர் கட்சி வந்து வாங்கின இந்த 25,000 வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு பொன்னான வாக்குகள் அப்படிங்கிறது இது வந்து சாதாரண விடயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு சாதனை இது. சீமான் படைத்த மிகப்பெரிய ஒரு சாதனை, நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கையினுடைய மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே நான் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விடயம் தான். நிச்சயம் இது வந்து ஒரு அடுத்த 2026 தேர்தலை பயணிப்பது, அதை எதிர்நோக்கி நம்ம வழி செல்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அடித்தளம்னு சொல்லலாம். ஆனால் இந்த திமுக கூடாரம், இந்த கொத்தடிமைகள் கூடாரங்க எப்படி கதறிட்டு இருக்காங்க அப்படின்னா, பாருங்க, நாம் தமிழர் கட்சி வந்து டெபாசிட்டே இழந்துட்டாங்க, டெபாசிட்டே வாங்கல. அதாவது இன்னொரு 1500 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருந்தோம்னா நம்ம வந்து டெபாசிட்டே வாங்கியிருந்துக்கலாம். இந்த இடத்துல இது எப்படி நம்ம பார்க்கணும், டெபாசிட் வாங்க முடியல அப்படிங்கிறதுக்கோசரம் இது வந்து ஒரு நமக்கு ஒரு சோர்வா, ஒரு விரக்தியா அப்படின்னா, நிச்சயமா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி தேர்தல் முடிவு வரும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது வெற்றி வந்து ஒருவனை வந்து மகிழ்ச்சி அடைய, அதாவது மகிழ்ச்சி அடைய வைக்கும், ஆனால் தோல்வி வந்து ஒருவனை வந்து சிந்திக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு ஒரு விதத்தில் இந்த வாங்கின வாக்கு, இந்த சதவீதம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஒரு வெற்றியாக இருந்தாலும், நம்ம டெபாசிட்டை இழந்து விட்டோம் அப்படின்ட்டு இந்த எதிரிகள் எல்லாம் வந்து நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு ஒரு தோல்வி தான். இதை நம்ம ஒற்றுக்கொண்டு தான் ஆகணும். இப்போ இந்த ஒரு விமர்சனத்தை வைத்து இது வந்து ஒரு வெறியா நமக்குள்ள ஒரு மனசுக்குள்ள வைத்து டெபாசிட்டை இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு தோல்வியை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அடுத்து 2026 நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் அடுத்த ஒரு பாய்ச்சலை நோக்கி, இன்னும் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நம்ம கட்சியை வந்து கொண்டு செல்லணும். இப்போ அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு இந்த நேற்றைய காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அடுத்த 6 மாதத்தில் சாட்டை துரைமுருகனும் பதிவு பண்ணியிருந்தாங்க, ரகசிய ஓட்டனும் பதிவு பண்ணியிருந்தாங்க. அடுத்த 6 மாதத்தில் வந்து கட்சியினுடைய உள்கட்டமைப்பு வந்து வலுப்படுத்தணும். நிச்சயம் இதை வந்து செய்தோம் அப்படின்னா 2027 நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு சவாலான திமுகவுக்கு சவால் எடுக்கக்கூடிய அளவில் வந்து வரும். வெற்றியை பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான வியூகங்கள் என்ன திட்டங்கள் அப்படிங்கிறத நான் வந்து ஏற்கனவே பல காணொலியில் பதிவு பண்ணியிருக்கேன். நிச்சயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க அப்படின்ட்டு நான் எனது கிராமத்தில் இப்போ விவசாய பணிகள் போயிட்டு இருக்கு. அதனால் நிச்சயம் வரும் நாட்களில் வந்து அதை நம்ம கட்சியினுடைய ஒட்டுமொத்த உறவுகளும் தமிழ்நாடு முழுக்க அனைத்து தொகுதியிலும் வந்து அதை வந்து முன்னெடுக்கணும். நிச்சயம் அதை வந்து இது முன்னெடுத்தோம் அப்படின்னா அந்த கட்சியினுடைய உள்கட்டமைப்பு, பொறுப்புகளை நியமனம் பண்ணுறது, வாக்குச்சாவடி முகவர்களை நியமனம் பண்ணுறது, இந்த பணிகளை வந்து நம்ம சிறப்பாக செய்தோம் அப்படின்னா 2026 திமுகவுக்கு சவால் இருக்கக்கூடிய வகையில், ஏன் திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவில் வந்து நம்ம கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வலு அடையும். நிச்சயம் அதை வந்து தொடர்ந்து செய்வோம். அதுக்கு முன்மாதிரியாக இன்னும் ஒரு வார காலத்தில், இன்னும் ஒரு வாரம் இல்லை 10 நாட்களுக்குள்ளே எனது விவசாய பணிகள் முடிந்ததுக்கப்புறம் எனது கிராமத்தில் முன்மாதிரியாக அதை வந்து முன்னெடுக்க போகிறேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். எப்படி எப்படி அதை வந்து அதை நடைமுறைப்படுத்தணும், எப்படி நம்ம கட்சியினுடைய கொள்கைகளை மக்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பதிவு பண்ண மாதிரி நான் வந்து அதை களத்தில் செயல்படுத்த போகிறேன். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இதை மற்ற தொகுதி உறவுகளும் பார்க்கும்போது இதை வந்து ஒரு மாதிரியாக எடுத்துக்கிட்டு அவங்களும் முன்னெடுக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம இதுக்கு மேலே நம்ம வளர வளர நமக்கு வந்து எதிர்ப்புகளும் சவால்களும் வந்து நிறைய இருக்குது. அதாவது இதுக்கு மேலே இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம பெருசாக வந்து கண்டுக்கலனாலும் இதற்கு மேலே நம்மளை தடுப்பதற்கு, நம்மளை முடக்குவதற்கு பல வகையிலையும் சூழ்ச்சி பண்ணுவாங்க. அதாவது கிராம அளவில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு கொத்தடிமை வேலை செய்யக்கூடியவர்களே வந்து நமக்கு எதிராக செயல்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ அவர்களையும் வந்து எப்படி சமாளித்து நம்ம வந்து நமது கட்சியை வந்து வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத அப்போ அதை பற்றி நம்ம சிந்திக்கணும். சவால்கள், அதாவது சவால்கள் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நிச்சயம் அதை வந்து நம்ம முன்னெடுப்போம். இப்போ நீங்கள் என்ன நடுவில் 2, 3, 4 நாட்களாக காணொலி பதிவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வெங்காயம்லாம் அறுவடை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நஞ்சை ஓட்டுறதுக்கு தக்க பூண்டு விதைக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபத்தில் நம்ம குபேட்டா அப்படிங்கிற வண்டி வாங்கினோம். தெரியுது பார்த்தீங்களா? மானியத்தில், அரசு மானியத்தில் வந்து குபேட்டா வண்டியை வாங்கி இப்போ அந்த ஒரு நாளைக்கு ஒரு வயலாக வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கேன். காலை நேரத்தில் ஓட்டிகிட்டு இருக்கேன். ரொம்ப இது கொஞ்சம் உழவு, அது காய்ச்சல் அதிகமாகிருச்சு. தண்ணி பாஞ்சு கிட்டத்தட்ட 20 நாளைக்கு 25 நாள் ஒரு மாதம் பக்கம் ஆகுதுனால ஓட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. கை காலெல்லாம் உடம்புலாம் அப்படியே ஒரு உருக்கி எடுத்துன்னு வச்சிங்களேன். அந்த ஈரம் இருந்ததுன்னா நல்லா ஸ்மூத்தாக நல்லா இலகுவாக போகும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காட்டில் வெங்காயம் பிடுங்கிற வேலை. இதுக்கு மேலே இப்போ பார்த்துட்டு இப்போ காலையில் வந்து ஒரு மணி நேரம் ஓட்டினேன். இப்போ அடுத்தது இன்னொரு காட்டில் வடைக்காட்டில் வெங்காயம் பிடுங்கிற வேலை. இப்படி அடுத்த இப்படி வேலைகள் பல கொஞ்சம் இந்த ஒரு 4-5 நாளாக வேலை பளு அதிகமாக இருக்கிறனால தான் நடுவில் காணொலி பதிவு பண்ண முடியல. நிச்சயம் இந்த ஒரு 10 நாள் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தொடர்ச்சியாக காணொலிகள் பதிவிடுவேன். நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அதுக்கு அந்த எப்படி நம்ம வியூகங்களை வகுக்கணும், எப்படி திட்டங்களை வகுக்கணும், இது எல்லாமே வந்து நான் களத்திலேருந்து என்ன எப்படி நான் செயல்படுத்துறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நிச்சயம் வந்து நம்ம அதை நோக்கி வெற்றி நோக்கி நம்ம பயணிப்போம். சரி நண்பர்களே, நம்ம பையன் இது சின்ன பையன். நான் எந்த அளவுக்கு தீவிரமாக கட்சியில் இருக்கணும் அதை விட தீவிரமாக நம்ம கட்சியினுடைய செயல்பாடுகள், கட்சியை பற்றி ரொம்ப ஆர்வமாக இருப்பாப்புல. அந்த தொலைக்காட்சியெல்லாம் ஸ்டாலினை பார்த்தாலே ரொம்ப கொஞ்சம் கோவம் அதிகமாக படுவாப்புல. என்னப்பா இப்படி அப்படின்ட்டு நேற்று வாக்குப்பதிவு அந்த எண்ணிக்கையை பார்த்துட்டு ஏன்ப்பா இப்படி, ஏன்ப்பா இப்படி அப்படின்ட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாப்புல. ஏன்ப்பா யார் பட்ஜெட், என்னப்பா இப்படி பண்ணுறாங்க மக்கள், என்னப்பா இப்படி மக்கள் வந்து இப்படி இருக்காங்க, என்னப்பா போப்பா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழுத்துக்கிறாப்புல. பையனுங்க வந்து சின்ன பையன் தானே, அதனால் அரசியல் என்ன நடக்குது என்ன சூழ்ச்சி அப்படிங்கிறது தெரியல. அதனால் ரொம்ப கோவப்படுறாப்புல, நமக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கோசரம் தான் இப்போ நம்ம பயணிக்கிறதே. இந்த நாம் தமிழ் கட்சியை வெற்றி பெறணும் அப்படின்னு பயணிக்கிறது இதுக்காக தான், அடுத்த தலைமுறைக்காக. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது அடுத்த தலைமுறைக்காக நிச்சயம் வந்து நம்ம தொடர்ந்து பயணிப்போம். சரி நண்பர்களே, இந்த வேலைகளுக்கு மத்தியில் இந்த ஒரு பதிவு வந்து உங்களோட பயந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதோசம் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.